இப்ப நிறைய பேர் வந்து கால் நரம்பு வந்து சுருண்டுட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. மெடிக்கல் டைம்ல வந்து அது VARICOSE VEIN அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த VARICOSE VEINனா என்ன, அது எப்படி வருது அப்படிங்கிறத இந்த நம்ம வீடியோல பார்க்கலாம். இந்த மாதிரி முக்கியமான ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு டெய்லி வேணும்னா நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இந்த VARICOSE VEINனா என்ன அப்படின்னு சொல்றதுனால மெயினா வந்து நம்ம காலில் இருக்கிற கஃப் மசில்ஸ் சொல்லுவாங்க. அதாவது மெடிக்கல் டைம்ல கெண்டா கால்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. மெயினா அந்த கஃப் மசில்ஸ் மெயினா பார்த்தோம்னா மெடிக்கல் டைம்ல அது செகண்ட் ஹார்ட் அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு மனுஷன் வந்து ரொம்ப நேரம் நிக்கிறது, நடக்கிறது, மெயினா பார்த்தோம்னா அந்த கஃப் மசில்ஸோட மெயின் பங்கு என்ன அப்படின்னா நம்ம ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்கி அந்த ரத்த ஓட்டம் கீழே தங்காம காலில் தங்காம பம்ப் பண்ணி நம்ம ஹார்ட்டுக்கு அனுப்புறது தான் அவரோட மெயின் வேலை. அதனால மெடிக்கல் டைம்ல வந்து செகண்ட் ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கஃப் மசில்ஸோட முக்கிய பங்கு என்ன அப்படின்னா நம்ம ரத்தத்தை வந்து சீராக கொண்டு போறது அதோட வேலையே. இப்போ இந்த VARICOSE VEIN மோஸ்டா யாராருக்கு வந்து வரும் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமா லாங் ஸ்டாண்டிங் நிக்கிறவங்க. அதை முக்கியமா பார்த்தா ஃபர்ஸ்ட்ல வந்து நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் நிறைய பேர் அதிகமா லாங் ஸ்டாண்டிங் ஒர்க் பண்ணுவாங்க. அதை more than eight hours work பண்ண, டென் ஹவர்ஸ் ஒர்க் பண்ண, வீட்டில் அவ்வளோ வேலை செய்யற அப்படிம்பாங்க. இந்த லாங் ஸ்டாண்டிங் இருக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு more than five years ten years ஆக ஆக என்ன ஆகும்னா அவங்க காலில் வந்து லைட்டாக அந்த பச்சை நரம்புகள் வந்து வீங்கி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி வந்து இப்போ நிறைய கண்டக்டர்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். அடுத்து வந்து டிராஃபிக் போலீஸ் எடுத்துக்கலாம். அதிகமாக மில்ல ஒர்க் பண்றவங்க, சார் என்னோட ஒர்க் பண்ற இடத்துல மில்ல நான் லாங் ஸ்டாண்டிங் ரொம்ப நேரம் நின்றுட்டே வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் நம்ம லாங் ஸ்டாண்டிங் அதிகமாக நின்று வேலை செய்யறாங்களோ இல்லை லாங் அதிகமாக நடக்கிறாங்களோ அவங்களாம் மேக்ஸிமம் பார்த்தோம்னா இந்த VARICOSE VEIN வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த VARICOSE VEIN பார்த்தோம்னா ஆங்கில மருத்துவத்துல, அது முக்கியமா இந்த மாடர்ன் ட்ரீட்மெண்ட்ல பார்த்தோம்னா சர்ஜரி ஒன்று தான் தீர்வு. ஆனா நம்ம ஆயுஷ்ல அது முக்கியமாக இந்த ஹோமியோபதி அண்ட் ஆயுர்வேத சிகிச்சையில இந்த சர்ஜரி இல்லாம இதை முற்றிலும் குணப்படுத்தலாம். ஸோ இதை மேற்கொண்டு இதை பற்றி தகவல் தெரியும்னா இந்த ஸ்கிரீன் நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க.